நமஸ்தே குட்டீஸ், நம்மளோட Kutty hindi Learner சேனலில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது நியூவாக ஒரு டைட்டில் முடிவில்லா ஹிந்தி பயணம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணுறோம். இதில் ஏன் இந்த மாதிரி டைட்டில் கொடுத்துருக்கோம் நம்ம அப்படின்னா, நம்ம லேர்ன் பண்ணிக்கிறதுக்கு, அதாவது கற்றுக்கிறதுக்கு வயதும் கிடையாது, லிமிட்டும் கிடையாது, எல்லையே இல்லாமல் போய்கிட்டே இருக்கும். ஸோ நம்ம இதில் வந்து 100 டேஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே கொடுக்காம நம்ம இதில் எவ்வளோ கற்றுக்க முடியுமோ அவ்வளோ இதில் கற்றுக்க போகிறோம். டெய்லி நம்ம யூஸ் பண்ணுற சென்டென்சஸ் தான் இதில் கொடுக்க போகிறோம். ஸோ இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் ஒரு தனியாக நோட்டு போட்டு இதை காப்பி பண்ணி கூட வச்சுக்கலாம். ஸோ இன்றைக்கி முதல் நாள் என்ன தலைப்பு அப்படின்னா, என் அறிமுகம். ஹிந்தியில் வந்து நம்ம எப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறது, அறிமுகப்படுத்திக்கிறது அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம கற்றுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இப்போ நான் சொன்னதை அப்படியே நான் ஹிந்தியில் சொல்கிறேன். ஆஜ் கா விஷய है मेरा परिचय। आज हम सीखेंगे कि हम हिंदी में अपना परिचय कैसे दे सकते हैं। ஸோ இன்னைக்கு டே 1, அதாவது முதல் படியில் ஏறுவோம். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு சென்டென்ஸ் பார்க்கலாம். மேரா நாம் ரமா ஹ. இது வந்து ஒரு கேர்ள், ஒரு பொண்ணு வந்து சொல்கிற மாதிரி இருக்குது, அதாவது பெண்பால். மேரா நாம் ரமாகை. இதே ஆண்பால் வந்து இதே சென்டென்ஸ் அவங்க பேரை சொல்லணும்னாலும் இதே மாதிரி தான் சொல்லணும். மேரா நாம், இப்போ ரவி அப்படின்னு வச்சுக்கோங்களேன், மேரா நாம் ரவி ஹை. இந்த ரமாவை எடுத்துட்டு நம்ம என்ன பேர் சொல்லணுமோ அதை இந்த இடத்துல ஆட் பண்ணி அப்படியே சொல்லிக்கலாம். ஒரு ஆண் சொன்னாலும் சரி, ஒரு பெண் சொன்னாலும் சரி, எல்லாத்துக்குமே இதே தான் வரும். ஏன்னா ஒரு கேர்ள் வந்து என்கிட்ட கேட்டால் நான் வந்து மேரி நாம் அப்படின்னு சொல்லலாமா அப்படின்னு, அந்த மாதிரி சொல்லக்கூடாது. அதோட ப்ரொனவுன்சியேஷன் இங்கே கீழே இருக்குது, அதை நீங்கள் பார்த்துக்கலாம். மோஸ்ட்லி இந்த ஹிந்திக்கு வந்து ப்ரொனவுன்சியேஷன் நீங்கள் கரெக்டாக பார்க்கணும் அப்படின்னா அந்த இங்கிலீஷில் இருக்கிறது பார்த்துட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஏன்னா தமிழில் ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த ப அந்த மாதிரி சவுண்டெல்லாம் வரும்போது நம்ம பன்னே தான் போட்டாகணும். ஸோ அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதோட மீனிங் பாருங்கள். என்னுடைய பெயர் Rama. My name is Rama. அடுத்து செகண்ட் சென்டென்ஸ் பாருங்கள். மை ஏக் அத்தியாபக் ஹூம். இந்த இடத்துல இது ஆண்பால். பெண்பால் சொல்லும்போது மை ஏக் அத்தியாபிகா ஹூம். இந்த வேர்டு மட்டும் சேஞ்ச் ஆகும், மற்றபடி எல்லாமே சேம் தான். இந்த இடத்துல இவங்க நான் ஆசிரியர் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ ஒவ்வொருத்தரும் என்னவா இருக்காங்களோ அந்த மாதிரி சொல்லிக்கலாம். இப்போ நான் ஸ்டூடெண்ட் அப்படின்னு சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், மை ஏக் சாத்திர ஹூம். சாத்திர அப்படின்னா மாணவன். இதே கேர்ள் மாணவி அப்படின்னா மை ஏக் சாத்ரா ஹூம். அந்த மாதிரி நம்ம இந்த இடத்துல என்ன ஆட் பண்ணுமோ அதை அப்படியே நம்ம மாற்றி இதே மாதிரி சொல்லிக்கலாம்.
இதுக்கும் இங்கே ப்ரொனவுன்சியேஷன் இருக்குது. அடுத்து பாருங்கள், இதோட மீனிங். இதோட மீனிங் வந்து நான் ஒரு ஆசிரியர். அது வந்து ஆண்பால் சொல்கிறது. நான் ஒரு ஆசிரியை, I am a teacher. இது இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா ஆண்பால் பெண்பால் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் நம்ம போடுவோம். அடுத்து தேர்ட் சென்டென்ஸ் பாருங்கள். My Chennai May ரஹ்தா ஹூம். My Chennai May ரஹ்தா ஹூம். இது வந்து ஒரு ஆண் சொல்லும்போது இந்த மாதிரி சொல்லுவாங்க. இதே ஒரு பெண் சொல்லும்போது my Chennai May ரஹ்தி whom, my Chennai May ரஹ்தி ஹூம். இதுக்கும் இங்கே இங்கிலீஷ்லையும் தமிழ்லையும் ப்ரொனவுன்சியேஷன் இருக்குது. அடுத்து பாருங்கள், இதோட மீனிங் வந்து நான் சென்னையில் வசிக்கிறேன். I live in Chennai. எந்த இடத்துல நம்ம சென்னைக்கு பதிலாக நம்ம எங்கே இருக்கோமோ அந்த ஊரை அப்படியே சொல்லி இதே மாதிரி நம்ம சொல்லிக்கலாம். இப்போ அடுத்து இப்போ ஃபோர்த் ஒன் பாருங்கள். My Hindi seek Raha ஹூம். இது வந்து ஒரு ஆண் சொல்கிற மாதிரி இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா my Hindi seek Rahi whom. My Hindi seek Rahi ஹூம். இங்கே வந்து ஆண் பாலுக்கு ரஹா ஹூம் அப்படின்னு வரும். இங்கே ரஹி ஹூம், நான் ஹிந்தி கற்றுக்கொண்டு இருக்கிறேன். இப்போ இந்த இடத்துல ஹிந்திக்கு பதிலாக நம்ம வேறு ஏதாவது லாங்குவேஜ், இப்போ வந்து my Telugu seek Raha whom, my Telugu seek Rahi ஹூம். அந்த மாதிரி நம்ம என்ன வேணாலும் இந்த ஹிந்தி எடுத்துட்டு நம்ம என்ன வேணுமோ அந்த ஆன்சர் அங்கே போட்டுக்கலாம். இதுக்கும் இங்கே வந்து ப்ரொனவுன்சியேஷன் ஹிந்திலையும் தமிழ்லையும் இருக்குது. மீனிங் பாருங்கள், நான் ஹிந்தி கற்றுக்கொண்டு இருக்கிறேன். I am learning Hindi. அடுத்து பாருங்கள், ஃபிஃப்த்து சென்டென்ஸ். மேரே பரிவார் மே ச சதஸ்ய ஹை. இப்போ இந்த இடத்துல எங்கள் ஃபேமிலியில் 6 பேர் இருக்காங்க அப்படின்னு நம்ம கொடுத்துருக்கோம். எத்தனை பேர் இருக்காங்களோ அதை வந்து இந்த ச அப்படி அதை எடுத்துட்டு இப்போ 4 பேர் இருக்காங்கன்னா மேரே பரிவார் மே ச சதஸ்ய ஹை. இப்போ அதுக்கு இங்கே ப்ரொனவுன்சியேஷன் இங்கே இருக்குது. இது வந்து ஆண் பால் பெண் பால் எல்லாருமே ஒரே மாதிரி தான் சொல்கிற மாதிரி இருக்கும். அடுத்து பாருங்கள், இதுக்கு மீனிங் பாருங்கள் கீழே. என் குடும்பத்தில் 6 பேர் உள்ளனர். There are 6 members in my family. இந்த 6 பதிலாக நம்ம வேறு என்ன நம்பர் வேணுமோ அந்த இடத்துல ஆட் பண்ணி இந்த சென்டென்ஸை அப்படியே நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். அடுத்து சிக்ஸ்த்து சென்டென்ஸு. இது ஆண்பால் பெண்பால் தனித்தனியாகவே நம்ம இங்கே சென்டென்ஸ் கொடுத்தாச்சு. இதில் பாருங்கள், மேரே பரிவார் மே மேரே மாதா பிதா பேட்டா பேட்டி और பத்னி ஹை. இப்போ இதில் வந்து என்னோடய ஃபேமிலியில் அம்மா அப்பா மகன் மகள் அப்புறம் ஒய்ஃபு மனைவி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு ஆண் சொல்லும்போது சொல்லுவாங்க. இதே வந்து பெண் சொல்லும்போது இந்த இடத்துல என்னுடைய கணவர் அப்படின்னு சொல்லுவாங்களே, அதனால் இது ரெண்டுக்கும் தனித்தனியாகவே நம்ம சென்டென்ஸ் கொடுத்தாச்சு. இதோட ப்ரொனவுன்சியேஷன் இங்கே இருக்குது, இங்கிலீஷ்லையும் தமிழ்லையும் இருக்குது. இதோட மீனிங் பாருங்கள், என் குடும்பத்தில் என் அம்மா அப்பா மகன் மகள் மற்றும் மனைவி உள்ளனர்.
In my family there are my parents, son, daughter and wife. இந்த இடத்துலையும் நம்ம வந்து நம்ம வீட்டில் யார் யார் உறுப்பினர்கள் இருக்காங்களோ அந்த மாதிரி நம்ம அந்த இடத்துல ஆட் பண்ணி சொல்லிக்கலாம்.
ஓகே குட்டீஸ், நீங்களும் உங்களை பற்றி அறிமுகத்தை ஹிந்தியில் சொல்லி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் ஒரு புது தலைப்பில் மீட் பண்ணலாம்.
अब भी हिंदी में अपना परिचय दीजिए। हम मिलेंगे दूसरा वीडियो पर एक नए विषय के साथ। धन्यवाद।